தனுசு ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் ராசி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள். இந்த தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே நேர்மை, நியாயம், ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடுன்னு இருக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திர அன்பர்கள். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் யாருமே இருக்க முடியாது. ரொம்ப ஜென்யூனாக பர்ஃபெக்டாக டைமிங் மெயின்டைன் பண்ணி ஒரு வேலையை கொடுத்தா கண்ணும் கருத்துமாக செஞ்சு முடிக்கணும். நம்ம வந்து ரொம்ப நேர்மையாக இருக்கணும், கரெக்டாக நிர்வாகம் பண்ணணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், தேவையில்லாத யாருக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த உத்திராட நட்சத்திரம். லைஃப் பார்ட்னராக இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்கும், பிரச்சனையை கொடுத்துரும். அதனால் ரொம்ப கவனமாக ஜாதகம் பார்த்து சேர்ப்பது. தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நவரத்னம் அப்படின்னா நீங்கள் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனல் பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் வாழ்நாள் ராசி பலன், உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட பிர ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எது காரணமாக இருக்குது, அதே மாதிரி தோல்விகள் கடு கடுமையாக சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த இடத்துல தோல்வி அடைவீங்க, அதே போல் அதற்கு என்ன தெய்வ வழிபாடு, யார் கூட சேர்ந்து இருக்கலாம், எந்த ராசி என்பவர்கள் உதவுவாங்க, எந்த ராசி என்பவர்கள் கஷ்டப்படுத்துவாங்க, அதே மாதிரி எந்த நவரத்னம் பயன்படுத்தினா உங்களுக்கு நல்லது, ராசியான நிறம் என்ன, ராசியான நம்பர் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் ராசி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள். இந்த தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே நேர்மை, நியாயம், ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடுன்னு இருக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். அதனாலேயே பா பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டத்துடன் கடன் பிரச்சனையிலும் வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த காரணத்தை கொண்டும் கடன் வாங்கி எந்த விஷயங்களை செஞ்சாலும் அந்த கடன் நீண்ட நாளான கடனாக மாறிவிடும். அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
கடன் பிரச்சனை உங்களை போட்டு கஷ்டப்படுத்திடும், வட்டி அதிகமாக கட்டுவீங்க, உங்களுக்கு அதனால் எந்த லாபமும் வராது. கடன் இல்லாமல் இருந்தீங்கன்னா சேஃபாக இருக்குன்னு அர்த்தம். வாழ்க்கையில் அந்த கடனால் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் விரக்தி ஏற்படும், உறவுகளுக்குள்ள சண்டை வரும், பிரச்சனைகள் வரும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் வரதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்னா எல்லா விதமான சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷமே வாழ்க்கையாக மாறிடும் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் எப்போவுமே லைஃப்பில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத ஆசைப்படக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களுக்கு தலையிடக்கூடாதுன்னு இருந்துட்டீங்கன்னா சேஃபு. பண விஷயத்தில் எப்போவுமே கரெக்டாக இருங்க, பொருளாதாரத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாமல் கடன் வாங்கி பண்ணாதீங்க. கடன் கூட பெரிய பிரச்சனையை கொடுக்காது, பயப்பட வேண்டாம். ஆனால் நீங்கள் அதிகமாக ஆசைப்பட்டு நஷ்டத்தை அடைய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது வந்து கணவன் மனைவி உறவுல இருக்கலாம், இல்லை உற்றார் உறவுகளுக்காக செய்யக்கூடிய வேலைகளில் உதவிகளில் பிரச்சனைகள் வரலாம், இல்லை எதாவது இன்வெஸ்ட் பண்ணி இந்த சீட்டு போட்டு ஷேர் மார்க்கெட்டில் போட்டு, இல்லை இடம் வாங்குறேன்னு யாருக்கா ஏதாவது அட்வான்ஸ் கொடுத்து வாங்க முடியாமல், இல்லை இடம் சம்மந்தமான பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடியவர்கள் இந்த பூராட நட்சத்திர நண்பர்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திர நண்பர்கள். உத்திராட நட்சத்திர நண்பர்கள் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் யாருமே இருக்க முடியாது. ரொம்ப ஜென்யூனாக பர்ஃபெக்டாக டைமிங் மெயின்டைன் பண்ணி ஒரு வேலையை கொடுத்தா கண்ணும் கருத்துமாக செஞ்சு முடிக்கணும். நம்ம வந்து ரொம்ப நேர்மையாக இருக்கணும், கரெக்டாக நிர்வாகம் பண்ணணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், தேவையில்லாத யாருக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த உத்திராட நட்சத்திர அன்பர்கள். இந்த தனுசு ராசிக்கு ஆகாத ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியும் கடக ராசி அன்பர்களும் ஆகாது. அவங்களால மிகப்பெரிய நஷ்டத்தையும் பிரச்சனையும் அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இவங்களே லைஃப் பார்ட்னராக இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்கும், பிரச்சனையை கொடுத்துரும். அதனால் ரொம்ப கவனமாக ஜாதகம் பார்த்து சேர்ப்பது சிறப்பு. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு பார்ட்னர்ஷிப்பே ஆகாது, அதனால் மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதே போல் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத சண்டைகள் பிரச்சனைகளுக்கு ஈடுபடுவது பிரச்சனையை கொடுத்துரும். சும்மா சாதாரண சின்ன பிரச்சனை கூட அதை பெரிய பிரச்சனையை மாற்றிடுவாங்க, கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுமாதிரி திருமணம் ஆகாதவர்கள் பெரிய எதிர்பார்ப்போட இருந்து நீங்கள் திருமணத்தை பயிற்சி பார்த்தீங்க, எனக்கு வர வரணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அவர் படிச்சிருக்கணும் வேலை பார்த்துருக்கணும், அங்கே ஒரு பிரச்சனை வந்துடும். அவர் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா அவர் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பிஸ்னஸ் பண்ண முடியாமல் போயிடும். அதேமாதிரி வர்ற பொண்ணு என் பிஸ்னஸை பார்த்துக்கணும், வர்ற பொண்ணு வேலை போ வேலைக்கு போகணும்னு நினச்சா அவங்க அப்படியே ஆப்போசிட்டாக மாறுறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் ரொம்ப எதிர்பார்ப்புகள் இல்லாமல் திருமணம் செய்வது சிறப்பு. அதே போல் இந்த தனுசு ராசி என்பவர்கள் மூல நட்சத்திர அன்பர்களுக்கு எப்போவுமே திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையே இருக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கும், இல்லை திருமணம் ஆனால் அதில் ஒரு விரக்தி இருக்கும். அதனால் ரொம்ப பெருசாக யோசிக்காமல் வாழ்க்கையை நடத்துவது சிறப்பு. அதே போல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சூப்பராக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து ஒன்றாம் எண்ணை பயன்படுத்துவது சிறப்பு. அந்த ஒன்று உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், உத்வேகத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். அப்போ வீடு எண்ணு, வண்டி எண்ணு, வாகனம், அதே மாதிரி உங்கள் நீங்கள் வசிக்கக்கூடிய தெரு, இதெல்லாம் ஒன்றாம் எண்ணில் இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும். உங்கள் மொபைல் நம்பர் முதற்கொண்டு ஒன்றாம் எண்ணில் பயன்படுத்துவது சிறப்பு. அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறம் அப்படின்னு சொல்லக்கூடியது வெண்மை நிறத்தை பயன்படுத்துவது சிறப்பு. அதனால் வாழ்க்கையில் பலவிதமான சந்தோஷங்கள், இன்பமான விஷயங்கள், எல்லாத்துலேயும் வெற்றி, பொருளாதார வளர்ச்சி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. தனுசு ராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நவரத்னம் அப்படின்னா நீங்கள் கனக புஷ்பராகத்தை பயன்படுத்துவது சிறப்பு. அதே மாதிரி மாணிக்கத்தை பயன்படுத்தலாம். இந்த தனுசு ராசி என்பவர்கள் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு செல்வது சிறப்பு. தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கடன் மட்டும் வாங்காமல் தொழில் பண்ணீங்கன்னா சேஃபு. பெருசாக நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது அதில் ஒரு பாதிப்பு வரும். முக்கியமாக பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்களை தோல்விகள் ஏற்படும். பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் பா பண்ணாதீங்க. பெருசாக கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. ஆவரேஜாக இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு கடன் வாங்குறீங்கன்னா அந்த கடனை திருப்பி முடிச்சுட்டு அடுத்த கடனுக்கு போவீங்க அப்படின்னா நீங்கள் பிஸ்னஸில் கரெக்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா வேலை பார்க்குறது நல்லது. வேலை பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பேர் புகழோட, அந்தஸ்தோட, கௌரவத்தோட, நல்ல உயர் பதவி, உயர் அந்தஸ்தோட வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா விதமான பொருளாதார வளர்ச்சிகளும் இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். மேக்சிமம் இந்த தனுசு ராசி என்பவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. முக்கியமாக விவசாய நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா பெரிய லெவலில் வளர்ச்சியை கொடுக்கும். விவசாய நிலத்தில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும், விவசாயம் பண்ணக்கூடாது. அதில் கவனமாக இருந்தீங்கன்னா சிறப்பு.